அணில்களோட அழிவு அவங்களால உருவாக்கப்பட்ட எந்திர அணில்களால் தான் தொடங்க போகுதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? வாங்க அதை பற்றி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to Timberborn. Hello guys, last டைமில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஃபார்மரை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கு ஒரு ஸ்டாச்சு பண்ணியிருந்தோம். அந்த ஸ்டாச்சுவை 4 இடத்துல வச்சு அதை அழகு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஸ்டீம்லேயும் அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பாக என்னென்ன ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குது, என்னென்ன மொமெண்டம்லாம் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். மெயினாக நம்மகிட்ட இருக்குது இன்னும் ஒன்றே ஒன்று தான். ஸோ பாட் பீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட் பீவர் எடுக்கணுன்னா நம்மளுக்கு நிறைய மெட்டல் வேணும். அந்த மெட்டல் ஹண்ட்டை தேடி நம்ம இன்றைக்கி போகணும். அது மட்டும் இல்லாமல் பாட் ஃபேக்ட்ரி இன்றைக்கி கட்டியே ஆகணும். ஸோ பாட் ஃபேக்ட்ரி தான் இதோட எட்ஜ் ஆஃப் சீரீஸ்னே சொல்லலாம். அதுதான் இருக்கிறதுலே அட்வான்ஸ் டெக்னாலஜி பீவர்ஸோடது. ஸோ அது எப்படின்னு இந்த சீரீஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மெட்டல் வேணும். மெட்டல் போடுறதுக்கு இங்கே ஒரு பாதை ஒன்று போட்டுடலாம். நம்ம ஃபார்மிங் லேண்ட்லேருந்து இங்கே ஒரு பாதை போட்டு கீழே இறங்க வச்சுட்டு இதுக்கு ஒரு பாதை போட்டுருவோம். ஸோ இங்கே கீழே இறங்குற மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இப்போ ஸ்கேவேஜ் மெட்டல் வந்து கிடச்சிருக்கு. அதாவது நம்மளோட பூமிக்குள்ளே இருக்கிற மெட்டலை வந்து நம்ம எப்படி வெளியே எடுக்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் அதுலேயே வந்து கொஞ்சம் மெட்டல் ஸ்கிராப்பும் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம் இதில். ஸோ இதில் வந்து இது பெருசாக இருக்குது, இதை கம்மியாக போட்டுடலாம். இங்கே ஒரு படியை போட்டு விட்ருவோம். கீழே இறங்குறதுக்கும் ஒரு படியை போட்டுருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாதை போட்டு உள்ளே போகிற மாதிரி பாதை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஸ்கிராப்ஸ் எல்லாம் எடுக்கட்டும். எடுத்த பிறகு அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம உட்டு கொடுக்குறது மூலமாக நம்மளால் மெட்டல் வந்து எடுக்க முடியும். ஸோ அதுதான் அதுக்கு அடுத்த அப்கிரேடு. ஸோ ஃபஸ்ட்டு இப்போதைக்கு ஸ்கேவேஜர் ஃப்ளாக்கே நம்ம ஃபுல்லாக போட்டுடலாம். ஸோ வந்து இருக்கிறத வந்து முதல்ல எல்லாத்தையும் கலட்டி எடுக்கட்டும். ஒரு 5 போடுமா, 6 போடலாம்னு நினைக்கிறேன். 6 போட்டு விடுவோம். இப்போதைக்கு இதில் பாதை போட்டுட்டு 6வது ஒன்று வச்சு விட்ருவோம். இந்த 3 கனெக்ட் பண்ணி விட்ருவோம். இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுவோம். அங்கே சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் இதை எடுக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா மிஷின்ஸ்லாம் சும்மா இருக்குது, நம்ம ஸ்டோரேஜே இல்லை சுத்தமாக. ஸோ இப்போ இதை போட்டு விட்டாச்சு. ரூன்ஸ்லேருந்து இப்போ ஒவ்வொன்றா கழட்ட ஆரம்பிப்பாங்க ஸ்கிராப் மெட்டலு. இதை கழட்டி கொண்டு போகிறதுக்கு வந்து நம்மளோட சிட்டி வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ வந்து ட்ராவல் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். அதனால் அதை ஈஸியாக்கிறதுக்கு வழக்கம் போல் நம்ம வந்து ஜிப்லைன் தான் போட போகிறோம். இந்த இடத்துல ஒரு ஜிப்லைன் போட்டுடலாம். ஜிப்லைன் போட்டோன்னா நம்மளுக்கு டேரெக்டாக ஸ்டோரேஜ் இருக்க இடத்துக்கே நம்ம சிட்டிக்கே கனெக்ட் ஆயிரும். Platform போட்டாச்சு, இது மேலே வச்சிடலாம். கொஞ்சம் ஹைட்டில் வச்சா தான் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக. ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்டேர் கேஸ் ஒன்று போடணும். Platform போட்டு ஸ்டேர் கேஸ் போட்டுடலாம். Platform போட்டாச்சு. ஸ்டேர் கேஸ் போட்டுட்டு கீழே வந்து ஸ்டேர் கேஸ் வைக்கணும். இந்த பாதி லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டேர் கேஸ் வச்சிடலாம். இது முடிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து டேரெக்டாக கனெக்ட் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முடிக்கிறதுக்கு எப்படியோ கொஞ்சம் லேட் ஆகும். எல்லாத்துக்கும் ஹை ப்ரையாரிட்டி கொடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த வேலை என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டாங்க பாய்ஸ். வேக வேகமாக கட்டுறாங்க, கட்டி முடிச்சாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், டேரெக்டாக நான் லிங்க் பண்ணிட்டேன் ஏற்கனவே. ஸோ இங்கேருந்து நம்மளோட ஃபார்மிங் லேண்ட் போகும். ஃபார்மிங் லேண்ட்லேருந்து நேராக நம்மளோட ஸ்டோரேஜோட ஜிப் லைனுக்கு வந்து போய் கனெக்ட் ஆயிரும். ஸோ அங்கேருந்து நேராக இங்கே வந்துடலாம். இங்கேருந்து ஸ்க்ராப் எடுத்துகிட்டு நேராக நம்மளோட ஸ்டோரேஜோட கெப்பாசிட்டி இருக்கிற இடத்துக்கே போயிடலாம். காய்ஸ், நம்மளுக்கு ஸ்கேவேஜ் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை சுத்தமாக. நம்மளுக்கு வீடும் இல்லை, ஆளும் இல்லை. ஸோ வீடு கட்டி கொடுத்துடலாம். ஒரு டூப்ளெக்ஸ் வீடாக 4 வீடு வந்து கட்டியிருக்கோம் இந்த இடத்துல. இதுக்கு வந்து ரூட் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பில்டர்ஸ் வந்து கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நான் பாஸ் பண்ணிட்டு தான் வீடு கட்டுறேன். ஏன்னா இது வந்து மேலே மேலே கட்டும் போது வந்து நம்ம பண்ண பண்ண அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்ம தப்பாகவே போட்டுட்டோம்னா தப்பாயிரும். அதனால் ஒன்ஸ் எல்லாம் முடித்த பிறகு தான் நான் ப்ளே பண்ணுவேன். அதையே ஃபாலோ பண்ணுங்கள் நீங்களும் கேம் ப்ளே பண்ணுறதா இருந்தால் மெட்டீரியல் வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ இப்போ பில்டர்ஸ் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வீடு கட்டிட்டாங்க ஃபுல்லாக. இந்த சீரீஸ் நல்லா போச்சு. ஆனால் இது வந்து ஃபுல் டைமாக நம்ம பண்ண முடியாது இல்லையா? அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒன் டே விட்டு ஒன் டே வந்து டிம்பர்லேண்ட் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு இடையில இன்பிட்வீனில் வந்து வேறு வேறு கேம்ஸ் இருக்குது, ஸ்டாக் வச்சுருக்கோம் நம்ம நிறையா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேமாக இப்போ அப்கமிங் வீக்ஸில் வந்து பார்ப்பீங்க. பட் ஒன் டே விட்டு ஒன் டே Timberborn போடுறேன். பட் அதுலேயும் என்ன விஷயம் அப்படின்னா, Timberborn வந்து ரொம்ப லிமிட்டெட் எடிஷன் தான் நம்ம இப்போ வச்சுட்ருக்குது. இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இதே வீடியோவில் நான் காமிக்கிறேன். அதில் தான் வந்து நம்மளால் அட்வான்ஸ் சயின்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் போக முடியும் அயன் டூத்துங்கிற சீரீஸில். ஸோ இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட அயன் டூத் சீரீஸ் தான் நம்ம போயாகணும். அதை பற்றி ஃப்யூச்சரில் இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ ஆள் வந்து இப்போ நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிப்பாங்க. 31 பெட்டு வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இனிமேல் தான் குழந்தை பிறந்து ஒவ்வொருத்தராக வரணும். ஸோ ஆல்மோஸ்ட் 25 பெட்டு தான் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து மெட்டல் ஸ்கேவேஜ் இருக்கிற ஒரு மைனு. இந்த மைன்லேருந்து எவ்வளோ வேணாலும் நம்மளால் எடுக்க முடியும். பட் வந்து உள்ளே கொடுக்குறதுக்கு என்ன வேணும்னா ட்ரீட்டட் பிளாங்க் வேணும். ஸோ பிளாங்கை வந்து நம்ம ட்ரீட்டட் பிளாங்காக மாற்றி அதை இது உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மெட்டல் ஸ்கேவேஜாக வரும். ஸோ அதுக்கு ஒரு வழியை போட்டு விட்டு இந்த பில்டிங் ஒன்று ஆரம்பிச்சிருவோம். ஸோ மைனு இது கட்டுறதுக்கே ட்ரீட்டட் பிளாங்க் வேணுமா, கியர்ஸ் வேணுமா? எனக்கு தெரிஞ்சு இது கட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கட்டி முடிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போதைக்கு 16 பெட்டு தான் ஃப்ரீயாக இருக்குது. நம்மளுக்கு இன்னும் ஆள் நிறைய வேணும். ஏன்னா அடுத்தது வந்து பேர்ட் ஃபேக்ட்ரி பண்ண போகிறோம். பேர்ட் ஃபேக்ட்ரி நிறைய பண்ணி ஆகணும். அதுக்காக இப்போதைக்கு இன்னும் ஒரு 4 வீடு கட்டிட்டு அதுக்கு ஒரு பாதை போட்டு விட்டுடலாம். சென்டரில் போகிற மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரி. ஏன் இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரி போடுறோம் அப்படின்னா அப்போ தான் அதுக்கு மேலே மேலே வந்து நம்மளால் கட்ட முடியும் வீடு. ஸோ எங்கேயாவது ஓப்பனில் இருந்ததுன்னா நம்மளால் பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. இப்போ நான் வெளியே போட்டிருக்கேன் இல்லையா பாதை, இது வெளியே போடாமல் உங்களால் ரொட்டேட் பண்ணி உள்ளுக்குள்ளேயே வந்து ஜிக்ஸாக்காக போட முடியும். அப்படியும் வே இருக்குது. இன்னொரு வீடு வந்து நான் அப்படி போட்டு காமிக்கிறேன்.
இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் வந்து நம்மளுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி பாட் ஃபேக்ட்ரி எல்லா ஃபேக்ட்ரிஸும் இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குது. இந்த இடம் வந்து நம்மளுக்கு பத்தாது, இந்த ஃபேக்ட்ரி ஏரியா வந்து பத்தாது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம், இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 2-3 பிளாக்குக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் வந்து நம்மளால் வந்து இன்னொரு ஃபேக்ட்ரி வந்து வைக்க முடியும். ஸோ மெயினாக இந்த இடத்துல வைக்க போகிறது பாட் ஃபேக்ட்ரி தான் வைக்க போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை கட்டி முடிக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும் நம்ம ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கும். இங்கே மெட்டல்ஸ் எல்லாம் கேதர் பண்ணுறதுக்கு பாட் ஃபேக்ட்ரிக்கு மெயினாக தேவையானதே மெட்டல்ஸ் தான். அதனால தான் இங்கே வந்து மைன் வந்து ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். மைனில் எத்தனை பேர்னா 10 பேர் வேலை செய்யணும். மைனுக்கு 10 பீவர் வந்து வேலை செய்யணும். அதுவும் வந்து ட்ரீட்டட் பிளாங்க்ஸாக நம்ம வந்து உள்ளே கொடுக்கணும். 30 ட்ரீட்டட் பிளாங்க்ஸ் கொடுத்தோன்னா 180 ஸ்கிராப் மெட்டல் வந்து கிடைக்கும், உருக்கி எடுப்பாங்க. பரவாயில்ல கைஸ், நம்மளுக்கு இப்போ அன்லிமிட்டடாக ஒரே இடத்துலையே ஸ்கிராப் வந்து கிடைக்க போகுது மெட்டலு, எங்கேயும் போக வேணாம். இந்த இடத்துல வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டோரேஜ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா இப்போ பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, நம்ம நிறைய வீடு கட்டியிருக்கோம், சாப்பாடு பற்றாக்குறை எப்பவும் வந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு 200 சில்லறை தான் இருக்குது. அந்த வீட்டோட கோதுமையோட மாவு வந்து சுத்தமாக இல்லை. ஒரே ஒரு மிஷின் தான் நம்ம வச்சுருக்கோம். இன்னும் நிறைய மிஷின் கட்டணும். இந்த இடத்துல கேப் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல கட்டிட்டு நம்ம வந்து அடுத்தது ஸ்டோரேஜ் அங்கே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கோதுமையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அன்லிமிட்டடாக அந்த இடத்துல இருக்குது ஃபார்மிங்கில். ஆனால் அரைக்கிற மாவு மட்டும் தான் கம்மியாக இருக்குது. பேக்கரியும் 3 வச்சுட்டோம். ஸோ 3 பேக்கரி வச்சா நம்மளால் 3 மாவு மில் வச்சு தான் ஆகணும். இந்த இடத்துல வந்து மாவு மில் வச்சுட்டு பாதையை போட்டு விட்ருவோம். போட்டு விட்டு இந்த இடத்துக்கு கியர் கொடுக்கணும். ஆக்சுவலாக கியருக்கு வந்து நம்மளுக்கு பக்கத்தில் தான் சப்ளை இருக்குது. அதனால தான் இந்த இடத்தையே நம்ம வந்து ரொட்டீனாக மாற்றி மாற்றி கட்டிகிட்ருக்கோம். ரொம்ப ஒரி பண்ணிக்க வேணாம், ஈஸியாக வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ அது ரெடி ஆகட்டும். இந்த இடத்துல நம்ம ஸ்டோரேஜ் வந்து கட்டணும். ஃபஸ்ட்டு மற்ற ஃபேக்ட்ரிலாம் கட்டிட்டு இந்த இடத்துல என்னென்ன ஸ்டோரேஜ் வைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம போட்டோம் இல்லையா Platform, அது கட்டிட்டாங்களான்னு பார்ப்போம். நம்ம வந்து இது போடுறதுக்கு இன்னும் கட்டி முடிக்கல கைஸ், இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து பாட் ஃபேக்ட்ரி வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு மெட்டலும் வர ஆரம்பிச்சிச்சு, மெட்டல் பிளாக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்க கைஸ், கட்டி முடிச்சிட்டாங்க. பட் வந்து கியர் போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த இடத்துல ஒரு வெடி ஒன்று வச்சுருவோம். ஸோ இந்த வெடியிலேருந்து என்ன ஆகும்னா கீழே இருந்தே நம்மளுக்கு வந்து கியர் பாக்ஸ் வர மாதிரி வச்சிடலாம். வெளியே தெரியாது, இன்னும் சிம்பிளாக இருக்கும் அது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து ஒரு கியர் பாக்ஸ், மேலே ஒரு கியர் பாக்ஸ், அவ்வளோதான். நம்ம இதை மறைக்கணுன்னா மேலே வந்து Platform போட்டு மறைக்கலாம். பட் வந்து தேவையில்லை, இது வெளியில் தெரிஞ்சாலும் ஒன்றும் அவ்வளோவா பிரச்சனை இல்லாத மாதிரி தான் இருக்குது. பாதை எதுவும் இல்லை அந்த இடத்துல. ஸோ சீக்கிரம் கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்சு இப்போ கட்டி முடிச்சிடுவான். ஓகே கைஸ், கட்டி முடிச்சிட்டான். பவர் வருது. ஆனால் நம்மளுக்கு வர்ற பவர் வந்து கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து வீட்டை தான் அரைக்க போகிறோம், கோதுமையை தான் அரைக்க போகிறோம். ஸோ ரெண்டுத்தையும் கோதுமை ஆக்கிடலாம். எனக்கு தெரிஞ்சு பவர் இன்க்ரீஸ் பண்ணோம் கைஸ், பவர் வந்து பத்தாது இன்னும்.
ப்ரெட்டு பாருங்கள், அதுக்குள்ளே காலி ஆகிடுச்சு. வீட்டும் வந்து கம்மியாக தான் இப்போதைக்கு ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகமாகும். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஃபார்மு. ஸோ இந்த இடம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோன்னா பாட் ஃபேக்ட்ரி வைக்க போகிறோம். ஸோ பாட் ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னா சயின்ஸில் இருக்கும். So refinery bot part factory, அதாவது ரோபோட்டோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கை கால் அதெல்லாம் ரெடி பண்ணுற இடம். இது ஒரு ஃபேக்ட்ரி வைப்போம். கரெக்டாக எட்ஜில் வைப்போம். அப்போ தான் பின்னாடி வழியாக கியர் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பாட்டெலாம் அசம்பிள் பண்ணுறாங்க இல்லையா, ஃபேக்ட்ரி ஒரு இடத்துல இருக்கும், அதெல்லாம் அசம்பிள் பண்ணுற இடம் வேறு இடத்துல இருக்கும். நம்ம மொபைல் ஃபோன் மாதிரின்னு வச்சுக்கலாமே, சைனாவில் ரெடி பண்ணிவிட்டு அசம்பிள் இன் இந்தியான்னு வரலாம், அந்த மாதிரி. ஸோ இப்போ ரிஃபைனரி எதுக்குன்னா அந்த ரோபோட்ஸுக்கெல்லாம் ஆயிலு, சாப்பாடு என்னென்னா அதெல்லாம் ஆயில் தான். ஸோ அந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரிஃபைனரி அது வந்து தேவை, அதை வச்சிடலாம். பாய்ஸ் இங்கே பாருங்களேன், பாடி பார்ட்ஸில் வந்து ஒன்று சேஸ் பண்ண முடியும், இல்லை லிம்ஸ் பண்ண முடியும், இல்லைனா கை கால் பண்ண முடியும். ஸோ ஒரு ஃபேக்ட்ரியில் ஒன்று தான் பண்ண முடியும். Which means நம்ம வந்து இன்னும் 2 ஃபேக்ட்ரி கட்டி ஆகணும். அப்போ தான் வந்து சைமல்டேனியஸாக ஒவ்வொரு ரோபோ வந்து நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து உடம்பு மட்டும் இதில் செய்ய சொல்லியிருக்கேன். தலை ஒரு இடத்துல செய்யணும், கை ஒரு இடத்துல செய்யணும். ஸோ அது செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல ஒரு 3 ஸ்டோரேஜ் வந்து வச்சுருவோம். ஏன்னா 3 ஃபேக்ட்ரி வைக்க போகிறோம், 3மே தனித்தனியாக ப்ரொடியூஸ் ஆக போகுது. ஸோ ஒன்றுனால ஒன்று வெயிட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஒன்று போட்டுட்டு இதுக்கு முதல்ல பின்னாடி வழியாக வழி வச்சுருவோம். ஸோ that 2 storage box வைக்கிற மாதிரி வரும், நம்மளுக்கு கேப் இருக்கும். இதில் என்ன பண்ணுவோம், ஸ்டோரேஜ் வந்து அண்டர் கிரவுண்ட் பைல் வராது, இதுதான் வரும், லார்ஜ் வேர்ஹவுஸ் தான் வரும். இது வந்து 3 வச்சுருவோம். எதுக்காக 3னா, ஒன்று ரோபோட்டோட தலைக்கு, இன்னொன்று வந்து கை காலுக்கு, இன்னொன்று வந்து உடம்புக்கு. ஸோ 3க்கும் 3 இதை செலக்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் போய்ட்டு ரோபோட்டோட கை கால் தலை வச்சிடலாம். இதில் வந்து கால் வச்சிடலாம். ஸோ உடம்பு கால் தலை மூணுத்தையும் வச்சாச்சு. இன்னும் ஒன்று பயோஃபியூவல் ஒன்று இருக்குது. இந்த பயோஃபியூவல் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ பயோஃபியூவல் வந்து கேரட்லேருந்து ரெடி பண்ணலாம், பொட்டேட்டோ வந்து ரெடி பண்ணலாம், அதுக்கப்புறம் தண்ணியில் வளர்கிறதுலேருந்து மூலமாக கூட ரெடி பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம வந்து லாஸ்ட் ஸ்ட்ரீம்லேயே வந்து பொட்டேட்டோ போட்டது காரணமே தான். ஸோ வந்து எக்ஸஸ் பொட்டேட்டோ போட்டது இது இந்த ஆயில் எடுக்கிறதுக்காக தான். ஸோ அதனால் பொட்டேட்டோவே போட்டுட்டேன். இந்த இடத்துல வந்து பயோஃபியூவல் வேணுமா, அப்புறம் வந்து மெட்டல் பாக்ஸ் வேணுமா, அப்புறம் வந்து பலகை வேணும். இந்த 3 இருந்தால் தான் வந்து பாட் செஸ்ட் வந்து கிடைக்கும். இதை மாதிரி ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் நம்மளுக்கு ஒன்னொரு ரெக்யர்மெண்ட் இருக்கும். இங்கே ஸ்டோரேஜ் இன்னும் கட்டி முடிக்கல. இப்போ என்ன பண்ணுவோம், பயோஃபியூவல் வந்து அங்கே ஃபுல்லாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து பயோஃபியூவல் டேங்க் ஒன்று வைக்கணும். பெரிய டேங்க்கை ஒன்று வைப்போம். இந்த இடத்துல வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அந்த சைடு வைக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல வைக்க முடியுது. காம்பேக்டாக எங்கே இருக்கோ அதை வச்சுக்கலாம். இந்த இடத்துல பயோஃபியூவல் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னது? ஆன்டிடோடு இதோ இருக்குது, பயோஃபியூவலு. வேறு என்னென்ன இருக்குது? பேட் டைடு. நம்மளுக்கு பயோஃபியூவல் தான், பயோஃபியூவல் மட்டும் வச்சுப்போம் இப்போதைக்கு. ஸோ வாங்க பாய்ஸ், இதை கட்டி முடிங்க சீக்கிரம். நம்மளுக்கு போட்ட ஜிப்லைன் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், லாஸ்ட் ஸ்ட்ரீமில் போட்டது. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, 2 பாட்டு இன்னும் ரெடி பண்ணாமல் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஃபேக்ட்ரி வைக்கணும். ஸோ அந்த ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ நான் ஃபில் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த இடத்த ஃபில் பண்ணிவிட்டு இதோட எட்ஜஸில் 2 பாட் ஃபேக்ட்ரி வச்சுருவோம். இதுலேருந்து தான் கியர் சப்ளை எடுக்கிறதுக்கு பின்னாடி வழியாக நம்ம எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ஒன்றுத்தில் வந்து தலையும் இன்னொருத்தில் வந்து கை காலம் வந்து ரெடி ஆகும். ஸோ சைமல்டேனியஸாக 3 பாட் ஃபேக்ட்ரி ரெடி ஆகும். அதை வந்து ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ இங்கே வந்து கியர் பாக்ஸ் வந்து போட்டு விட்டுடலாம். நேராக தான் வரும் கியரு. ஸோ எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வரும்போது மட்டும் ஹரிசாண்டல் கியர் போட்டுட்டு திரும்ப இங்கே ஒரு 2 கியர் வச்சோன்னா கனெக்ட் ஆயிரும். சிம்பிள் தான். நம்ம ஒரே இடத்துல சோர்ஸ் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு சுற்றி சுற்றி வந்துடும். இப்போ இதை செலக்ட் பண்ண இல்லையா, ஒன்றுத்தில் வந்து ஹெட்டும் ஒன்றுத்தில் வந்து கை காலும் வந்து செலக்ட் பண்ணணும். இதை கட்டி முடிக்கட்டும். முடித்த உடனே அதை செலக்ட் பண்ணலாம். வேறு என்ன கேம் உங்களுக்கு பண்ணலான்னு சொல்லுங்கள். இதை கட்டிகிட்டு இருக்க நேரம் நம்ம அதை பற்றி பேசலாம். இதை சூஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு நிமிஷம். இதில் வந்து பாட் செஸ்ட்டு சூஸ் பண்ணியாச்சு. இது வந்து பாட்டோட கை கால் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்சிச்சு கைஸ், மூணுமே ரெடி ஆகிடுச்சு. ஓ, இந்த இடத்துல கியர் போடலையா? ஆஹா, ஓகே, ஒரே ஒரு கியர் வந்து மிஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல கியர் போட்டுடலாம். என்ன செலக்ட் ஆக மாட்டேங்குது. ஓகே, செலக்ட். நெக்ஸ்ட் என்ன கேம் போடலான்னு சொல்லுங்கள். இப்போதைக்கு 2 கேம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேர் மைன்கிராஃப்ட் கேட்டிருந்தீங்க. மைன்கிராஃப்ட் வந்து என்கிட்ட மொபைல் வெர்ஷன் தான் இருக்குது. PC version நான் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலை. சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏதாவது ஆஃபர் போட்டான்னா அப்போ நான் கண்டிப்பாக பண்ணுவேன் மைன்கிராஃப்ட்டு. இல்லை மொபைலில் இருக்கிற கேம் பிசியில் விளாட முடியும் அதே அப்ளிகேஷன் வச்சுன்னா, ப்ளூ ஸ்டாக் அந்த மாதிரி அப்ளிகேஷன் வச்சுன்னா எந்த மாதிரின்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இப்போதைக்கு நம்மளுக்கு வீட்டு வந்து 2 இடத்துலையும் ஃபுல்லாகிடுச்சு. ப்ரெட்டும் நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்குது அந்த இடத்துல. ஸோ ஒரு ரோபோட் செய்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 36 ஹவர்ஸ் வந்து அது காமிக்குது. அப்படிங்கிற போது 3 நாள் கிட்ட நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது ஒரே ஒரு சிங்கிள் ரோபோட் வர்றதுக்கு. ஸோ இப்போ நம்ம பவர் சப்ளைக்கு நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேக்ட்ரிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்ம பவர் சப்ளை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். பட் லாஸ்ட் டைமில் நம்ம எதுவும் பண்ணல. இந்த ஸ்ட்ரீமில் வந்து அடிஷ்னலாக வந்து விண்மில் வந்து வச்சிடலாம். நம்மளுக்கு இன்னும் இந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்குது. முடிஞ்சளவு 3 இல்லை 4வது இந்த இடத்துல வைப்போம். அதுக்கப்புறம் வாட்டர் வீலுக்கும் நம்மளுக்கு பின்னாடி இடம் இருக்குது, அதையும் நம்ம வச்சிடலாம்.
ஸோ இந்த இடத்துல ஒரு நாலு வைக்கலாம். 4 வைக்க இடம் இருக்குது, 4 வச்சு விட்டுடலாம். அதுக்கு கியர் பாக்ஸும் போட்டு விட்டுடலாம். ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பவர் சப்ளை எடுக்க ஈஸியாக இருக்கும். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸிஸ்டிங் கியரோட கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். கைஸ், இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரோபோட் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை, ஸ்டில் 77 தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், ரோபோட்டோட கண்ணு கிண்ணுலாம் ரெடி ஆகிடுச்சு. மரத்துலேயும் மெட்டல்லையும் செய்கிறாங்க போல இருக்குது. இன்னும் டைம் இருக்குது, 77% தான் வந்திருக்கு. ஸோ இங்கே விண்மில் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பட் வந்து இது நம்மளுக்கு பத்தாது. வாட்டர் வீல் வந்து இன்னும் நிறைய வைக்கணும். எந்த இடத்துல இதே ஏரியாவில் வச்சா இன்னும் ஈஸியாக இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போதைக்கு பவர் சப்ளை பார்த்தீங்க அப்படின்னா 1100 HP வந்து டிமாண்ட் இருக்குது. ஆனால் 800 HP தான் நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம். கைஸ், இங்கே பாருங்கள், ஒருத்தர் ரெடி ஆகி ஓடுறான் பாருங்கள். ஐயோ, அவனை எப்படி ஓகே, இங்கேருந்து பார்க்கலாம் நம்ம. பாப்புலேஷனில் எனக்கு தெரிஞ்சு அவன் தனியாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஒன்றுன்னு காமிச்சுதாங்க. ஸ்க்ரோல் பண்ணி ஃபுல்லாக கீழே வரும். டிம்பர் பாட் 1. சவுண்ட் வேறு லெவலில் இருந்ததில்ல, கேட்டுச்சான்னு சொல்லுங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்க கைஸ், அசல் ரோபோட் மாதிரி தான் இருக்கான். ஓடி ஓடி ஒளியிறானே தம்பி டிம்பர் பாட். ஓகே, இவனுக்கு பேசிக் நீட் வந்து பயோஃபியூல் மட்டும்தானா? அப்புறம் வந்து பூஸ்ட்டு பஞ்ச் கார்டு இருந்தால் பூஸ்ட் ஆகுமா? ஸோ பஞ்ச் கார்டு வந்து நம்ம பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. அங்கே புக்கே நம்மளுக்கு யூஸ் ஆகாமல் அப்படியே தான் இருக்குது. பாருங்களேன், சுற்றி சுற்றி பார்க்குறான் பாருங்களேன். புதுசாக ஒருத்தன் பூமிக்கு வந்தோம்னா எப்படி இந்த டெவலப்பர்ஸ்லாம் இதை யோசிச்சிருப்பாங்கன்னு தெரில. மேபி ஆனால் இவன் இருக்கிறதுனால எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நார்மல் பீவர்ஸ் வந்து இப்போ நம்ம ரெடியூஸ் பண்ணுற நிலைமைக்கு வரலாம். ஏன் அப்படின்னா இவனை வந்து நம்ம எல்லா ஃபேக்ட்ரிஸ்லையும் போட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு சாப்பாடெலாம் தேவையில்லை, பயோஃபியூல் மட்டும்தான். இது இல்லாமல் 24 ஹவர்ஸ் வந்து இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம பேருக்கு ஒரு கொஞ்சம் பீவர் வச்சுட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். உங்களோட ஐடியா என்னங்கிறத சொல்லுங்கள். அப்படின்னு இருந்தால் நம்ம இவ்வளோ பெரிய வீடெலாம் கட்டணும்னு அவசியம் இல்லை, வீடெலாம் டிஸ்ட்ராய் பண்ணணும் ஃபுல்லாக. பார்க்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நான் முன்னாடியே சொன்னது போல் Timberbornல நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறது வந்து ஃபாக்ஸ் டெயில். இப்போ அடுத்தது வந்து அயன் டூத்துன்னு ஒன்று இருக்குது. இதுதான் வந்து அட்வான்ஸ் சயின்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது. இதுதான் நம்ம ப்ளே பண்ணலான் இருக்கோம் நெக்ஸ்ட் சீரீஸில். ஒன்ஸ் இதில் வந்து ஒண்டர்ஸ் எல்லாமே கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வேறு எதுவும் இதில் அப்கிரேட் வராது. ஆனால் இந்த அயன் டீத்துக்கு போனால் நிறைய சயின்ஸ் அப்கிரேட்லாம் இருக்கும். இந்த பீவர் வந்து எப்போவுமே சயின்ஸ் பற்றி தான் பேசுவாங்க. வேற இவங்க வந்து எப்போவுமே வுட்டு அந்த மாதிரி ரெகுலர் கல்ச்சரை பற்றி அவங்க பேசுவாங்க. இப்போதைக்கு கேம் கண்டினியூ போயிடலாம் உள்ள.
ஸோ இப்போ வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மொமெண்டம் நம்ம கட்டிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது மொமெண்டம் வந்து கட்டணும், பிரிட்ஜஸ் ஆஃப் பாண்டிங் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன அப்படின்னா, ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே ஒன்று கூடி வாழ்கிறது எப்படிங்கிறத சிம்பாலிக்காக காமிக்கிற மாதிரி ஒரு மொமெண்டம்னு வச்சுக்கலாம். இதை வந்து எங்கே வைக்க போகிறோம்னா, இப்போ ஃபேக்ட்ரி ஏரியாவில் தான் வைக்க போகிறோம். ஏன்னா அங்கே தான் வந்து நம்மளோட என்டர்டெயின்மெண்ட் ஜோன் இருக்குது, மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற இடம். ஸோ அந்த ஏரியாவை மட்டும் தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறோங்கிறதுனால அங்கே வச்சு ஃபுல் ப்ரையாரிட்டி கொடுத்துருவோம். ஸோ இப்போதைக்கு மெட்டல் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிருக்கு, பிளாங்க்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது முடிஞ்சிடும், இது கட்டிடலாம். லாஸ்ட் வீக் வந்து ஒரு வியூவர்ஸ் வந்து சொல்லியிருந்தார், உங்களுக்கு தண்ணி உள்ளே கொண்டு போகணுன்னா டேர்னல் மூலமாக கொண்டு போகலாம் அப்படின்னாரு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து பிளாங்க்ஸ் வந்து நிறைய வேணும். மரம் வைக்க போகிறோம் புதுசாக forest area. So forest area வைக்கணுன்னா இந்த இடத்துல தண்ணி உள்ளே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி டேர்னல் போட்டு உள்ளே கொண்டு வந்துடலாங்கிறதுக்காக நானும் ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம், மேபி இது ஒர்க் ஆச்சுன்னா நல்ல ஐடியா இது. ஃப்யூச்சரில் எல்லா இடத்துலையும் நம்ம வெளியில் தண்ணி வராமல் உள்ளேயே தண்ணி போகிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் செலக்ட் பண்ணி ப்ரையாரிட்டி கொடுத்துட்றேன். இப்போ ப்ரையாரிட்டி ஹை கொடுத்துட்டு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2 பிளாக், I think 2 block தான் வந்து க்ரீனரியாக இருக்குது. இது தண்ணி உள்ளே போனால் எத்தனை பிளாக் க்ரீனாக மாறுது அப்படிங்கிறத எண்டில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ரெண்டாவது பீவர் ஒருத்தன் வந்திருக்கான். டிம்பர் பாட் 1, டிம்பர் பாட் 2, 2 பேரும் வந்திருக்கானுங்க. 2 பேரும் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி விளாட்றானுங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு நான் வேலை எதுவும் அசைன் பண்ணலை. பட் நெக்ஸ்ட் டீம்லலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ரியெல்லாம் ரன் பண்ண போகிறது அவங்க தான். ஸோ that நம்மளுக்கு 24 ஹவர்ஸ் வந்து ஃபுல் ரன்னிங்கில் இருக்கும். பார்ப்போம் எப்படி போகுது அப்படிங்கிறது. அதுக்குள்ளே இவங்க எவ்வளோ கட்டுறாங்கங்கிறத பார்க்கலாம். 2 பேரும் ஓடி பிடிச்சி விளாட்றானுங்க. நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. இந்த மூமெண்டம் வந்து கட்டிட்டாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு தாய் அணில் வந்து 2 குழந்தை அணிலை வச்சிட்ருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம அணில்கள் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகும். ஸோ இப்போ டேர்னலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெடி போட்டுட்டான். தண்ணி உள்ளே போதான்னு பார்ப்போம். எஸ், உள்ளே போகுது தண்ணி. ஸோ இதுக்கு ஒரு ரூட்டை போட்டு விட்ருவோம். இது எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்கன்னா நான் எட்ஜு வரைக்கும் போட்டிருக்கேன். எட்ஜுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும். ஏன்னா எட்ஜ் வரைக்கும் போட்டோம் அப்படின்னா அது வெளியே போயிடும். அதை கட் பண்ணிட்டேன் இப்போ நான். ஸோ இது ஒன்று ஒன்றா நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவனுங்க உடைக்கிறானுங்கன்னு பார்ப்போம். உடைங்க பாய்ஸ், கமான் சீக்கிரம். ஸோ அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Timberborn சீரீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு தான் நம்மளால் எடிட் பண்ணி போட முடியும். ஆல்மோஸ்ட் 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் ஃபுட்டேஜை தான் நம்ம வந்து கம்ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு கம்மியாக காமிப்போம். ஏன்னா அது பில்டிங் டைம்லாம் வந்து ரொம்ப டைம் எடுக்குங்கிறனால. ஸோ நெக்ஸ்ட்டு சிட்டி ஸ்கைலைன் 1 வந்து ரெடியாக இருக்குது. அது ஃப்யூச்சரில் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. அதுவும் இல்லாமல் ஒரு புது கேம் ஒன்று இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி கேம்னு சொல்லலாம் அதை. அதுவும் இப்போதைக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேபி இந்த வீக்லேயே நீங்களும் அதை பார்ப்பீங்க.
ஸோ நிறைய ஸ்ட்ரீமில் இருக்குது கைஸ், நிறைய லைனப்பில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கேம் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க மைண்ட் கிராஃப்ட் எல்லாமே, அது எல்லாமே லிஸ்ட்டில் இருக்குது. என்றைக்கு ஆஃபர் வருதோ அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணி பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப நாள் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் கைஸ், நம்ம முதல்ல பார்க்கும்போது 2 தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 பிளாக் வரைக்கும் உள்ளே வந்திருக்கு. எது வரைக்கும் பட்டாசு அடித்தாங்களோ அது வரைக்கும் உள்ளே வந்திருக்கு. ஸோ வந்து வியூவர் சொன்னது வந்து கரெக்ட் தான். ஸோ டேர்னல் மூலமாகவும் நம்மளால் வாட்டரை வந்து உள்ளே வரைக்கும் கொண்டு போக முடியுது. மேலேயும் வந்து நம்மளுக்கு டைல்ஸ் வந்து க்ரீனரி ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து ஃபைனலாக ஒரே ஒரு பவர் வீல் மட்டும் ஒன்று வச்சிடலாம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பவர் ஷார்ட்டேஜ் வரும் கண்டிப்பாக. ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறைய கட்டியிருக்கிறதுனால, குறிப்பாக பாட் ஃபேக்ட்ரிலாம் வந்து நம்மளுக்கு நிறைய பவர் வந்து தேவைப்படும். ரெக்குயர்மெண்ட் வந்து இருக்குது பவரு. அதனால் என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல ஒரு பவர் வீலை வச்சுட்டு அதோட கியர் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த இடத்துல ஏற்கனவே நம்மளுக்கு இடம் இருந்துச்சு நம்ம பேட் ஓட்டுற இடத்துல, அதே இதை வச்சாச்சு. பாய்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு ரோபோட்டை உருவாக்குறது இன்னொரு ரோபோட்டே. ஸோ வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு 4-5 ரோபோட் வந்தது, அதை வச்சு இப்போ நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் வரப்போகிற அடுத்த ஸ்ட்ரீமில் எல்லா ஃபேக்ட்ரிஸும் ரோபோட்டால் ரன் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெரிய வேலை தான், முடிச்சுட்டு நான் லைவ் போடுறேன். பாய்.